நீங்கள் குடும்பத்தோட கம்மி பட்ஜெட்டில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போகணுன்னா நம்ம கல்வராயன் மலை தாங்க. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற கல்வராயன் மலைக்கு நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் கட்டிய கோமிகை அணை மிக பிரம்மாண்டமான ஒரு அணை. இந்த அணையை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் நீர்வீழ்ச்சியில் குடும்பத்தோட, ஃபேமிலியோட, ஃப்ரெண்டோட நிறையா பேர் வந்து குளியல் போடுவாங்க. நம்ம ஒகேனக்கல்ல இருக்கிற மாரி இங்கே எண்ணெய் மஜேஷ்லாம் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம கல்வராயன் மலையில் இருக்கிற சுற்றுலா பயணிகள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு பெரியார் நீர்வீழ்ச்சி மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா படகு சவாரி, சிறுவர் பூங்கா இதெல்லாம் பராமரிக்காமே இருக்குது. இது என்னான்னு தெரியல. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க நம்ம கல்வராயன் மலையில் இருக்கிற படகு சவாரி, சிறுவர் பூங்காலாம் பராமரித்தா இன்னும் நிறையா பேர் நம்ம கல்வராயன் மலைக்கு வந்து சுற்றி பார்க்கறதுக்கு நிறையா வியூ பாயிண்ட்லாம் இருக்குங்க. இங்கே சேர் கோயில் இருக்குது, கல்யாண முருகன் கோயில் இருக்குது, நிறையா வியூ பாயிண்ட் இருக்குது. மற.